என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை என்னவென்று நீ முழுமையாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நான் பிரிக்கக்கூடிய ஒருவரை நீ யாரென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அவர் ஒரு ஆண் என்பது என் குழந்தை நீ குறிப்பிடத்தக்கது. இந்த நேரம் உன் வாழ்க்கையில் இருந்து இவரை பிரிக்க வேண்டிய கட்டாயம் வந்ததற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்ப நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் ஒன்று சேர கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தம் கொண்டிருக்கின்றாயோ அது மீண்டும் உன்னை தேடி வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பல புதிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக நான் உன்னை தேடி வரக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்து விட்டதல்லவா? உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு இப்போது வந்துவிட்டதல்லவா? என் அன்பு குழந்தையே, இதுவரையிலும் நீ எதற்காகவும் கலங்காமல் உன் வாழ்க்கையில் நடைபெற்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்மையும் நீ அடைவதற்கு போராடிய போராட்டங்கள் ஏராளம். கருப்பன் வந்த பிறகு பல விஷயங்கள் உனக்கு தெரிய தொடங்கிவிடுகிறது. இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் நீங்காத ரணமாக இருக்கிறது. கருப்பா, நீ நினைத்தால் இதை தடுத்திருக்கலாம். நீ நினைத்தால் இந்த விஷயத்தை நடத்த விடாமல் நீ செய்திருக்கலாம் என்று என் குழந்தை நீ நிச்சயமாக இந்த கருப்பன் மீது கோபம் கொண்டது உண்மைதானே? அப்பன் எந்த ஒரு விஷயத்தையுமே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்காமல் போனதற்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த நேரத்தில் நான் மட்டும்தான் உள்ளே நுழைந்த அந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தினேன். ஆனால் இன்று உன் முன்னால் நிற்கின்ற இந்த துரோகம் உனக்கு காலம் முழுமைக்கும் தெரியாமலேயே போயிருக்கும். வாழ்க்கை முழுவதும் இவர்களோடு தான் போராடி கொண்டிருப்பாய் என்பதை மறந்து விடாதே.
என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் நிச்சயமாக நியாயம் இருக்கும். அப்பன் ஒருபோதும் உன்னை வேதனைப்படுத்திவிட எண்ணியது கிடையாது. உன்னை சூழ்ந்து வந்து கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நான் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்க வேண்டிய கால நேரம் இப்போது வந்துவிட்டது. அதனால் வேறு எந்த ஒரு விஷயமும் நடக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்படாதே. உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாகத்தான் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை தந்து கொண்டுதான் இருக்கிறது. இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எதற்காகவும் கலங்கி விடாமல் இரு. உன்னோடு நான் இருக்கும் வரை இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் சரியாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளையே, இப்போது இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தை உனக்கு புரிகின்றதா? நமக்கு இந்த வாழ்க்கையில் எப்போதாவது பிரச்சனைகள் வருகிறது என்றால் அது வேறு. ஆனால் எப்போதுமே பிரச்சனைகள் மட்டும்தான் வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நாம் உற்று கவனிக்க வேண்டும் அல்லவா? எங்கே ஓரிடத்தில் தவறு நடக்கிறது, ஏதோ ஒருவரினால் நமக்கு மேலும் மேலும் துன்பங்கள் கொடுக்கப்படுகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இப்படி எப்போதும் உன்னோடு இருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த ஆண் உன் வாழ்க்கையை விட்டு வெளியேற வேண்டும். நீ வேண்டாம் என்றால் அவர்களுக்கு இடம் கொடுக்கலாம். ஆனால் இந்த கருப்பன் அதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். கருப்பன் ஒருபோதும் அவர்களுக்கு இந்த இடத்தை கொடுக்க ஒத்துழை கொடுக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரத்தில் நான் உன் முன்னால் நின்று இந்த விஷயத்தை சொல்லும் போது இதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல், எந்த தருணத்திலும் உனக்கு கிடைக்கின்ற உண்மைகளை தொலைத்து விடாமல், உன்னோடு நான் எப்போதும் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ உனக்கே உனக்கானதாக சரியாக மாற்றிக்கொள்ள தயாராகிவிடு. என் குழந்தையே, நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் போது உனக்கு வந்திருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்குமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான தீர்வுகளை தரக்கூடியதுதான் என்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும்.
ஏகப்பட்ட கண்ணீரையும் ஏகப்பட்ட கவலையும் என் பிள்ளை தூக்கி சுமந்து வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று கூட சில நேரங்களில் அறிய முடியாமல் பல வேதனைகளுக்கு ஆளாக்கி நிற்கின்றாய் அல்லவா? இதையெல்லாம் கடந்து கடந்து உன்னை நான் எப்போதுமே நல்லபடியாக வைக்க வேண்டும் என்று யோசித்து கொண்டே இருக்கிறேன். எந்த நேரத்திலும் உனக்கான நம்பிக்கையை நான் நிச்சயமாக உனக்கு சரிபடுத்தி கொடுக்க விரும்புகின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த கருப்பன் நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் தேவையில்லை. உன் அப்பன் நான் இருக்கும் வரை எந்த விஷயங்களை எண்ணியும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமும் உனக்கு ஒருபோதும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள். எதற்காகவும் என் பிள்ளை நாம் வருந்தினோமோ இந்த வாழ்க்கையை நினைத்து நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்க கூடாதல்லவா? உன்னை தேடி நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திய விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் எதை கோட்டை விட்டாய் என்று சற்று சிந்தித்து பார். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த விஷயங்களை எல்லாம் நீ தொலைத்து விட்டாய் என்று சற்று சிந்தித்து பார். என் குழந்தையே, தொலைத்ததனால் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போய்கொண்டிருக்கிறது. யாருடைய வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தியது? யார் யார் பேசிய வார்த்தைகளை இப்போது வரையிலும் நினைத்து நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். இவர்கள் பேசிய வார்த்தைகள் எல்லாம் உன்னுடைய மனதிற்கு எந்த அளவிற்கு துன்பத்தை கொடுத்ததோ அதை விட அதிகமான அளவில் உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தையும் அது பாதித்திருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு இனிமேல் நல்லது நடக்க வேண்டும். இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு சரியான விஷயங்கள் எல்லாம் நடத்த வேண்டும் என்பது விதியாகும் போது உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த தீமைகளை விரட்டி அடிக்க வேண்டியதும் என்னுடைய கடமை அல்லவா? உன் அப்பன் கருப்பன் நான் உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை ஏற்று கொண்டிருக்கும் போது வேண்டுமென்றே உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை விட்டு வைப்பதனால் எந்த ஒரு பலனும் இல்லை. அதனால் இத்தோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதை நாம் நம்முடைய வாழ்க்கையாக மாற்றிவிட வேண்டும். துன்பங்களை களைந்து சோதனைகளை எல்லாம் மறந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி மட்டும் நாம் எப்போதுமே சிந்தித்து கொண்டிருந்தோம். ஆனால் நமக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குதான் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் எல்லாமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் போதும். எந்த சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கடந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒன்று சேர பெற்று கொண்டிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் என் பிள்ளை எதுவானாலும் சரி, உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளையே, என்னவாக வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். எதுவாக வேண்டுமானாலும் உனக்குள் இன்னல்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் இனிமேல் எல்லாவற்றையும் கடந்து உனக்கு ஒரு மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். அதற்கு உன் அப்பன் கருப்பன் நான் காரணமாக இருக்க போகிறேன். இத்தனை நாளும் உன்னோடு இருந்து கொண்டே உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தியவர்கள், வேண்டுமென்றே உனக்கு இன்னல்களை கொடுத்தவர்கள், இடம் பொருள் பார்க்காமல் வார்த்தைகளை பட்டென்று விட்டு உன்னை கண்கலங்க வைத்தவர்கள் என்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு ஆண், இவரை முதலில் உன் வாழ்க்கையை விட்டு நாம் வெளியேற்றி விட்டாலே உனக்கு இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ என்னவென்று பார்க்கத்தான் போகின்றாய். எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று உறுதியாக தரத்தான் போகிறது. நம்முடைய எதிர்பார்ப்புகள் இங்கே பூர்த்தியாகவில்லை என்றாலும் எதையுமே நாம் எப்போதும் யாரிடத்திலும் இருந்து பெற வேண்டும் என்று எண்ணியது கிடையாது. நமக்கானது நாம் திறமைக்கு ஏற்ப நமக்கு கிடைத்தால் போதும் என்றுதான் என் குழந்தை நீ எண்ணி இருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உனக்கு கிடைக்க வேண்டிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்போதுமே சரியாக பெற்றிருக்க வேண்டும். எவன் என்ன சொன்னால் உனக்கென்ன? இவனின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தும் என்றால் தெய்வம் எதற்காக இருக்கின்றது? இவனா உன் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டிருக்கிறான். இவனா உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு சொல்லிக் கொடுக்கிறான். அதனால் இதையெல்லாம் முதலில் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டாலே அது போதும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று சரியாக உணர்ந்து கொள்ள முடியும். உன்னோடு இருக்கும் போது இந்த கருப்பன் உனக்கு செய்து கொடுத்த சத்தியங்கள் பல.
இப்போது உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. எந்த இடத்திலும் யாரையும் விட்டுவிடாமல், எந்த இடத்திலையும் யாருக்கும் எந்த ஒரு வகையிலும் துரோகத்தை செய்து யாருக்கும் எந்த வகையிலும் செய்து விடாமல் எப்போதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். நீ உன்னுடைய எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கை உனதாக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய சிந்தனைகள் தான் என்றுமே உனக்கான நம்பிக்கையை ஒன்று சேர உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். கருப்பன் இருக்கும் போது வேண்டுமென்றே இவர்கள் ஆடுகின்ற ஆட்டம் நாடகம் வெற்றி பெற்று விடுமா என்று எண்ண வேண்டும் என்றே உன் வாழ்க்கையை அழிக்க இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியை நான் நிச்சயமாக விட்டு விடுவேனா என்ன? ஒருபோதும் இதற்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். இனிமேலாவது கருப்பன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை நம்பி இந்த வானையை நான் உன் வாழ்க்கையில் இருந்து நிரந்தரமாக பிரித்து விடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ ஒருபோதும் இவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்காதே. பார்ப்பதற்கு பாவமாக இருந்தது, ஆனால் இவர்கள் பேசியதை எல்லாம் நான் மறந்துவிட்டேன் என்றெல்லாம் ஒருபோதும் சொல்லிக்கொண்டு என் முன்னால் வந்து நின்று விடாதே. செய்கின்ற பாவத்திற்கு பலன்களை அவர்கள் அனுபவிக்கட்டும். அது எப்போதுமானாலும் எப்படியானாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. தேவையற்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை, தேவையற்ற எண்ணங்கள் உனக்கு மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது தேவையற்ற விஷயங்கள் என்றும் வருந்தாதே. உன்னை இந்த அளவிற்கு பாடாய்படுத்துகிறது என்றால் தேவையான விஷயங்களை நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இவர்கள் எண்ணியது போல உன்னை ஒரு மூலையில் முடக்க வைக்க நினைத்து செய்த சதித்திட்டம்தான் இது போன்று உன்னை இவர்கள் காயப்படுத்த நினைத்தது. ஆனால் இதற்கெல்லாம் அனுமதி கொடுக்காமல் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னை ஏளனமாக பார்த்த இந்த ஆண் இனிமேல் எங்கும் எதிலும் நிலைத்திருக்க முடியாமல் வீழ்ந்து போவான் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் என் பிள்ளைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.